ரெண்டாவது காரியம், கிருபை உங்களை பிரித்தெடுக்கும். The grace of God separates you. The grace of God selects you. உங்களை தெரிந்தெடுக்கும். The grace of God separates you. உங்களை பிரித்தெடுக்கும். எரேமியா 1:5. நான் உன்னை
நான் உன்னை தாயின் வயிற்றில் உருவாக்கும் முன்னே உன்னை அறிந்தேன். நீ கர்ப்பத்திலிருந்து வெளிப்படும் முன்னே நான் உன்னை பரிசுத்தம் பண்ணி உன்னை ஜாதிகளுக்கு தீர்க்கதரிசியாக கட்டளையிட்டேன் என்று சொன்னார்.
தாயின் வயிற்றில் உருவாக்கினார். உருவாக்கும் முன்னே உன்னை அறிந்து கொண்டேன். Before I formed you in mother's womb. இங்கிலீஷில் அப்படிதான் இருக்கும். Before I formed you in your mother's womb. தாயின் கருவில ஆண்டவர் உங்களை உருவாக்கினார். ஆமென். தாயின் வயிற்றில் உருவாக்கினவர் அப்பா அம்மாவும் கிடையாது, ஆண்டவர். ஆமென். ஸோ நீங்க அப்படியே உருவாகல, ஆண்டவர் உங்களை உருவாக்கினார். அது பெரிய ஒரு ப்ராசஸ் அது. ஆமென். அப்படி ஒரு உருவாகுதல், கரு உருவாகிறதுன்றது வந்து ஒரு பெரிய ப்ராசஸ். அதை வந்து மெடிசன் சயின்ஸ் ஒன்றுமே பண்ண முடியாது. ஆண்டவர் உருவாக்குறார். அம்மா, அதுக்கு முன்னாடியே உன் கற்பத்திலிருந்து வெளிப்படும் முன்னே நான் உன்னை பரிசுத்தம் பண்ணினேன், அறிந்தேன், தெரிந்து கொண்டேன், உன்னை பிரித்தெடுத்தேன் அப்படின்னு ஆண்டவர் சொல்றார். கற்பத்தில் வெளிப்படும் முன்னே அப்படின்னா என்ன அர்த்தம்னா, அம்மாவுக்கு தெரியறதுக்கு முன்னாடியே ஆண்டவருக்கு நீங்க உங்களை தெரிஞ்சிருச்சு. ஆமென். ஒருத்தங்க ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறாங்கன்றது எப்போ தெரிய வரும் அவங்களுக்கு? எத்தனை நாளில் தெரியும்? ப்ரெக்னெண்ட்டாக இருந்தவங்களா சொல்லுங்க, எவ்வளோ நாளில் தெரியும்? நர்ஸ் யாராவது இருக்கீங்களா? 40 வருஷமா? 40 நாளா? 40 நாளில் தெரியுமா? ஓகே, சரி, அப்படியே வச்சுக்குவோம். 40 நாளில் தெரியும். அப்போதான் அம்மாக்கே தெரியும், ஐயோ ஐயோ இல்லை, உள்ள ஒரு குழந்தை இருக்கு. ஆறுங்க, நம்ம எக்ஸ்பிரஷன்ஸ்லாம் மாற்றி மாற்றி சொல்லி, சரி ஓகே, ஆச்சரியமா சொல்லணுமா? ஆமாம், ஆச்சரியமா உள்ள ஒரு கரு குழந்தை உருவாகி இருக்கு அப்படின்னு சொல்ற. அதற்கு முன்னாடியே ஆண்டவருக்கு தெரியுமாமா நீங்க உருவாகிருக்கீங்கன்னு. ஏன்னா உருவாக்குறதே ஆண்டவர் தானே. நான் சொல்றது ஒன்றும் காதுல போல, நான் சொன்னதுதான், பழசு சொன்னதுதான் ஞாபகத்தில் ஓடிட்டே இருக்கு, சிரிச்சுட்டே இருக்கீங்கன்னு நினச்சி நினச்சி. சரி, ஐயையோ இல்லை, ஆனந்தத்தில் ஆனந்தமே பரமானந்தமே, ஆண்டவர் எனக்கு ஒரு இதை கொடுத்துருக்கிறாருன்னு சொல்லி சந்தோஷப்படுவாங்க. ஏன்னா அவங்களுக்கு அம்மாவுக்கு முன்னாடி ஆண்டவருக்கு தெரியுமாமா அவர் உங்களை உருவாக்கி இருக்கிறாருன்னு. கற்பத்தில் வெளிப்படும் முன்னே, மானிட்டர்ல தெரிவதற்கு முன்பதாகவே, டாக்டர் உங்ககிட்ட நீங்க பிரெக்னண்டா இருக்கீங்கன்னு சொல்றதுக்கு முன்னாடியே ஆண்டவருக்கு தெரியுமாமா.
ஆமேன் சொல்லு. நம்ம எல்லாருமே வந்து அவர் அம்மா வயிற்றுல கற்பமாகி தான் பிறந்திருக்கோம். அதனால எல்லாருமே ஆமேன்னு சொல்லலாம். ஆமேன். டாக்டருக்கு தெரியும் முன்னே உங்களை பரிசுத்தம் பண்ணினார் அப்படின்னா என்ன அர்த்தம்னா பிரித்து எடுத்துட்டார். எப்போ டெலிவரி டைம்ல டாக்டர் தாயும் சேயும் பிரித்து எடுக்கிறாங்களோ அதுக்கு முன்னாடி ஆண்டவர் பிரித்து எடுத்துட்டாராமா. அதற்கு முன்னாடியே ஆண்டவர் உங்களை பரிசுத்தம் பண்ணிட்டார். பரிசுத்தம் பண்றதுன்னா பிரித்து எடுத்துட்டார். எப்படி பிரித்து எடுத்துட்டார்? இந்த உலகத்திற்கும் உங்களுக்கும் சம்பந்தமே இல்லைன்னு சொல்லி ஆண்டவர் பிரிச்சுட்டாரு. இந்த உலகத்துல நீங்க வித்தியாசமா வாழணும், பிறக்கணும்னு உங்க மேல கிருபை ஆண்டவர் கொடுத்திருக்கிறேன்றது சொல்றது ஆண்டவர் உலக தோற்றத்துக்கு முன்னாடி தாயின் வயிற்றில் உருவாகும் முன்னாடி உங்களை பிரித்தார். இந்த உலகத்திற்கும் நமக்கும் சம்மந்தமே இல்லை, பரிசுத்தம் பண்ணிட்டார், பிரித்துட்டார். அல்லேலூயா. அதனாலதான் இன்னைக்கு நம்ம இங்க இருக்கிறோம். நீங்க பிறக்கிறதுக்கு முன்னாடி இந்த உலகத்திற்கும் உங்களுக்கும் சம்பந்தம் இல்லை என்று உங்களை பிரித்தது தேவனுடைய கிருபை. அதனால இந்த உலகத்திற்குரிய எல்லா காரியத்தையும் நம்ம வந்து தேடி நாடாமல் ஆண்டவருடைய கிருபையை பற்றி கொள்ளும் பொழுது உங்களுக்காக என்ன வச்சிருக்கிறாரோ அதையெல்லாம் தருவார். ஆமென். கவனிக்கிறீங்களா? அதான் நான் ஏற்கனவே சொன்னேன், கடவுள் பயம் இல்லாதவன் எல்லாம் நல்லா வாழ்றான், நான் பக்தியா வாழ்றேன், எனக்கு ஏன் இப்படின்னு கேட்டீங்களா? கேட்டீங்க. நம்மளும் அவனை மாதிரி வாழ்ந்துட்டு போகலாம்ல. அவனுக்கு கடன் இல்லை, சொந்த வீடு இருக்குது, வாகனம் இருக்குது, நல்ல பிரச்சனை இல்லாமல் சந்தோஷமா இருக்கிறான். நம்ம தான் வார வாரம் கோயிலுக்கு போய் ஆண்டவருக்கு நன்றி சொல்லி காணிக்கை போட்டு ஜெபம் பண்ணிட்டு வரோம். நம்மளுக்கு தான் எல்லா பிரச்சனையும் இருக்குது. ஆண்டவர் உங்களை பிரித்து எடுத்திருக்கிறார். அதனால தான் எல்லா பிரச்சனையும் நம்மளுக்கு கொடுத்துருக்கிறார். அவர் கொடுக்கல, நம்ம பார்க்கிறோம், எல்லாவற்றையும் நன்மைக்கு ஏதுவாக மாற்றுகிறார். உங்களுக்கு அந்த உலகத்தில் இருக்க மனிதனுடைய வாழ்க்கை வேணும்னா இன்னைக்கு சொல்லுங்க, உங்களை ஆசீர்வதிச்சு அனுப்பிச்சிடலாம். ஆனால் அவர்களுக்கும் நம்மளுக்கும் வித்தியாசத்தை ஏற்படுத்தும்படி தாயின் கருவில் உருவாக்குவதற்கு முன்னதாகவே தேவன் நம்மை பிரிச்சுட்டார். You been separated by the grace of God. Amen. அப்போ அந்த கிரேஸ்னால தான் வாழ்ந்துட்டு இருக்கிறீங்க. கர்த்தர் உங்களை ஒரு நோக்கத்திற்காக பிரித்து எடுத்திருக்கிறார். ஆபிரகாமை தேவன் பிரித்து எடுத்தார். 75 வயசுல அவனுக்கு தெரியல, 80ல தெரியல, 99ல தெரியல, 100 வயசு ஆகும்போது ஈசாக்கு வந்த உடனே, இதற்காக தான் ஆண்டவர் என்னை பிரிச்சாரா, இவ்வளோ நாள் நான் விசுவாசத்துல வாழ்ந்ததுக்கு பலன் இதுதானா அப்படின்றத ஆபிரகாம் தெரிந்து கொண்டான். ஆமென். மோசஸ்க்கு 80 வருஷம் அவன் ஏன் பிறந்தான், ஏன் வாழ்றான், ஏன் இருக்கிறேன்னு அவனுக்கே தெரியல. ஆமென். 80வது வயசுல ஆண்டவர் வந்து தரிசனமாகி, வா வா உனக்கு ஒரு நோக்கம் இருக்கு, என் கிருபை உனக்கு போதும் போ அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சு விடுறாரு. அவன் போய் தேசத்தையே விடுதலை செய்து கொண்டு வருகிறான். இது வரைக்கும் உங்களுக்கு நான் ஏன் இருக்கிறேன், நான் ஏன் பிறந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க ரொம்ப ஒரு மாதிரி இருந்தீங்கன்னா கவலைப்படாதீங்க, உங்களுக்கு ஒரு நோக்கம் இருக்குது. எத்தனை பேர்த்துக்கு 80 வயசு ஆயிடுச்சு? கேள்வி முடிக்கிற வரைக்கும் கை தூக்காதீங்க. எத்தனை பேர்த்துக்கு 80 வயசு ஆயிடுச்சு? ஒரு ஆள் தான், மற்றவங்களாம் அது கம்மியா? ஓகே, கம்மி தானே? கம்மின்னு சொல்லுங்க. நீங்களே யோசிக்கிறீங்க, இல்லை இல்லை 80 ஆகலை அப்படின்னு.
தேவ கிருபை உங்களோடு இருக்கும் பொழுது எப்பொழுதும் நீங்கள் இளமையாகவே இருப்பீர்கள். உங்களுக்கு எத்தனை வயசானாலும் தெரியாது. ஆமென். மற்றவர்களுடைய கண்களுக்கு தெரியவே தெரியாது. இதுக்கு பின்னாடி ஒரு பெரிய ஸ்டோரியே இருக்கு, தனியாக வாங்க நான் சொல்றேன். ஆமென். ஸோ என்ன சொல்லிட்டு இருந்த ஆண்டவரே, மோசஸ்க்கு 80 வருஷத்துல ஆண்டவர் கூப்பிடுறாரு, வாப்பா உனக்கு ஒரு வேலை வச்சிருக்கிற, போய் எல்லாத்தையும் விடுதலை செஞ்சு. நான் என்ன ஆண்டவரே, நான் அங்க இருக்கும் போதே சொல்லியிருக்கலாம்ல, நான் இங்க வந்து எல்லாத்தையும் மறந்து எல்லாம் போயிடுச்சு, இப்போ வந்து கூப்பிடுறீங்க, மந்த நாவு திக்குவாய், எனக்கு பேச வராது, பல்லெல்லாம் ஆடுது பாருங்க எல்லாம் சொல்றாரு. அதெல்லாம் பரவாயில்ல, நான் உன் டென்டிஸ்ட்டை கூப்பிட்டு போறேன், சரி பண்ணிடலாம், நீ தான் வரணும்ட்டாரு. ஆமென். ஹல்லேலூயா. அப்போ உங்களை ஆண்டவர் தம்முடைய கிருபையினால பிரிச்சு எடுத்திருக்கிறாரு. அந்த நோக்கம் உங்களுக்கு சீக்கிரம் தெரியும். இது வரைக்கும் தெரியலன்னா கவலைப்படாதீங்க, தெரியும். தெரியாம உங்களுக்கு காட்டாம உங்க பூமியிலிருந்து உங்களை தூக்க மாட்டார் ஆண்டவர். அதை காட்டி அதை உங்க வாழ்க்கையில கிருபையினால நிறைவேற்றி அவர் உங்களோடு இருந்ததுனால இதெல்லாம் நடந்துச்சுன்றதை நீங்க பார்த்து முதிர் வயதுல 120 வருஷத்துல அப்புறம் தான் மோசே சொல்றாரு, போ, இதுக்கு மேல நான் வரல, நீங்க போதும் போங்க அப்படின்ட்டாரு. அப்படிதான் ஆண்டவர் உங்களை தூக்குவார். ஆமென். ஹalleluya. So never underestimate the grace of God in your life. உங்க வாழ்க்கையில இருக்கிற வாழ்க்கையின் மேல் உள்ள தேவனுடைய கிருபையை ஒரு நாளும் குறைத்து மதிப்பு செய்யாதீங்க. அண்டர் எஸ்டிமேட், குறைத்து மதிப்பீடு செய்யாதீர்கள் உங்க வாழ்க்கையில் இருக்கிற கிருபையை. ஆமென். ஹalleluya. The word grace is overused but underdefined. கிருபைன்ற வார்த்தை இருங்க அதிகமாக பயன்படுத்தப்பட்டு குறைவாக கனப்படுத்தப்பட்ட வார்த்தை என்னது? கிருபை. சொல்லுங்க, அதிகமாக பயன்படுத்தப்பட்டு குறைவாக கனப்படுத்தப்பட்ட வார்த்தை. எப்படி இருக்கீங்க? ஆண்டோடைய கிருபையில் நல்லா இருக்கிறேங்க. எப்படி இருக்கீங்க? அவர் கிருபை தாங்க நம்மளை அதிகமா பயன்படுத்துற வார்த்தையே இந்த கிறிஸ்தவர்கள் கிருபை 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 கிருபை. ஆனா குறைவா கனப்படுத்தப்பட வார்த்தை எதுனா கிருபை தான். ஆமென். எத்தனை பேர் அப்படி பண்ணியிருக்கிறோம், அப்படி செஞ்சிருக்கிறோம்? எதுக்கு எடுத்தாலும் கிருபை கிருபைன்னு தான் சொல்லுவோம். ஆனா அதனுடைய அர்த்தமே தெரியாது. ஆனா கிருபை. ஆமென். Overused and under defined word கிருபை. இன்னைக்கு அதை ஓவர் டிஃபைன் பண்ணுங்க. கிருபையை அதிகமாக கனப்படுத்துங்க, கிருபையை அதிகமாக உயர்த்துங்கள். அவர் கிருபை தான் உங்களை வாழ வைக்கிறது. அவர் கிருபை தான் நம்மளுக்கு எல்லாமே. காலையில தூங்கி எந்திரிச்சது தூங்க போற வரைக்கும் நம்ம வாழ்க்கையில என்னென்னலாம் நடக்குதோ எல்லாமே கிருபை தான். கிருபைனா கடவுள் தாங்க. கடவுள் தான் கிருபை. அவர் தான் உங்க கூட இருக்கிறார் டெய்லியும். ஆமென். கூட நிறைய மக்கள் இருக்கும் பொழுது கடவுள் உங்களோடு இருக்கிறார்ன்றது சில நேரத்துல பார்க்க முடியறதில்ல. யாருமே இல்லைன்னா தான் கடவுள் இருக்கிறார்ன்றதே தெரிகிறது. கடவுள் இருக்கிறார் குமார் அப்படின்னு சொன்னாங்க. அந்த மாதிரி கடவுள் இருக்கிறார், ஆண்டவர் உங்களோடு இருக்கிறார். அது எப்ப நீங்க பார்ப்பீங்க? யாருமே இல்லாத போது தான் பார்ப்பீங்க.
அப்ப தனிமையில நடக்கும்போது ஆண்டவர் உங்களோடு இருக்கிறார்ன்றதை பார்க்க முடியும். மோசஸ் தனியா இருந்தா அங்க போய் பேசிட்டு இருந்தார். ஆபிரகாம் தனியா இருந்தா ஆண்டவர் பேசினார். யாரெல்லாம் தனியா இருக்கிறாங்களோ அவங்களுக்கு ஆண்டவர் பேசுறார். எத்தனை பேர் தனியா இருக்கிறீங்க? அதுக்குன்னு தனிமையில போயிடாதீங்க. அந்த மாதிரி சூழ்நிலை வரும்பொழுது ஆண்டவர் உங்களோடு பேசுகிறார். ஸோ அதிகமாக அந்த கிருபையை கனப்படுத்துங்க. அவர் கிருபை இல்லைன்னா இன்றைக்கு நீங்களும் நானும் உலகத்துல ஒரு ஆளாக இருந்திருக்க முடியாது, ஒரு மனுஷனாகவே இருந்திருக்க முடியாது. அவர் கிருபை உங்களை சூழ்ந்து கொண்டு உங்களை உருவாக்கினது. ஆமென். நாள்தோறும் நம்மை உருவாக்குகிறது அவர் கிருபை. நம்மளை வந்து மெச்சூர் பண்ணுது, நம்மளை நடத்துகிறது, நம்மளை வளரச் செய்கிறது அவருடைய கிருபை. If not for his grace, you would have been one among the world. அவர் கிருபை இல்லைன்னா உலகத்துல ஒரு ஆளா இருந்திருப்போம். அவங்க மாதிரி உலகத்துல இருக்க ஆயிரத்தில் ஒருவனாடா அந்த மாதிரி இருந்திருப்போம். தெரியுமா பாட்டு? One in a million. நீங்கள் தனித்துவமாக ஆண்டவர் உங்களை படைத்திருக்கிறார். நீங்கள் விசேஷமானவர்கள். தேவனுடைய கிருபை உங்களை பிரித்தெடுத்திருக்கிறது. பிரித்தெடுத்ததுனால தான் இன்னைக்கு நம்ம அவரை பின்னாடி ஒரு விசுவாசத்துல போயிட்டே இருக்கிறோம். ஹல்லேலூயா. நான் பேசுறதெல்லாம் உங்களுக்கு புரியுதா? சாதாரண தமிழ்ல தானே பேசுறேன். சரி. ஏன்னா சில நேரத்தில் ரொம்ப கிராமர் தமிழ்ல எல்லாம் பேசணும்னா, இலக்கிய தமிழ் இலக்கண தமிழ்லாம் பேசணும்னா நம்மளுக்கு அர்த்தம் புரியாது. அதனால தான் எவ்வளோ சிம்பிளான வார்த்தை கிடைக்குமோ எல்லா வார்த்தையும் தேடி தேடி நான் உங்களுக்காக வசனத்தை அப்படியே கொஞ்சம் ரொம்ப சிம்பிளிஃபை பண்ணி சொல்கிறேன். சரிங்களா? எனக்கு நல்லா வேணும், அவர் கிருபை எனக்கு நல்லா வேணும், உங்களுக்கு நல்லா வேணும். இன்னைக்கு சர்ச்சு முடிஞ்சோடனே வெளியில போய் எல்லாரும் பார்த்து என்ன சொல்லுங்க, உங்களுக்கு நல்லா வேணும்னு சொல்றீங்களா? நான் சொல்றத தப்பு என்ன சொல்றது, ஒரு துளி மாறாம கீழ்ப்படுகிறது யாருன்னா நிக்கிட்டா தான். நான் என்ன சொன்னாலும் அதை அப்படியே உடனே செயல்படுத்திடுவா. ஏன்டா நீ தானே பிரசங்கம் பண்ண, அப்புறம் நீயே இப்படி மறந்துட்டு இருக்க அப்படின்னு எனக்கு நான் பிரசங்கம் பண்ணதுக்கப்புறம் மறந்துடுவேன். அப்புறம் வந்து ரெண்டு அடி கொடுத்து ஏய் ஞாபகப்படுத்து. அது மாதிரி கீழ்ப்படி, நான் சொல்றதை அப்படியே கீழ்ப்படிங்க, உங்களுக்கு நல்லா வேணும்னு சொல்லுங்க. ஓகே, மூணாவது காரியம், தேவனுடைய கிருபை உங்களை ரட்சிக்கும். The grace of God saves you. First, the grace of God selects you. ரெண்டாவது, grace of God separates you. மூணாவது, grace of God saves you. உங்களை தெரிந்தெடுக்கும், உங்களை பிரித்தெடுக்கும், உங்களை ரட்சிக்கும். எபேசியர் 2:8.
கிருபையினாலே விசுவாசத்தை கொண்டு ரட்சிக்கப்பட்டீர்கள். இது உண்டானதல்ல, இது தேவனுடைய ஈவு.
Grace is a gift. கிருபை என்பது ஈவு. கிருபை என்பது ஒரு பரிசு. கிருபை என்பது தேவன் உங்களுக்கு இலவசமாய் வெகுமதியாக கொடுத்த ஒரு விஷயம். ஆண்டவர் உங்களை, இயேசு உங்களை அப்படித்தான் கொடுத்தார். கிருபையா உங்களுக்கு ஆண்டவர் இயேசுவை கொடுத்துட்டார். ஆமென். இன்றைக்கு நீங்க இங்க ஜீவனோடு இருப்பதற்கு காரணம் அவர் கிருபை. ஆமென். சில நேரத்துல கடவுள் கண்ணுக்கு தெரிகிறாரா? கிருபை கண்ணுக்கு தெரியுதா? அந்த மாதிரி தெரியலீங்க அப்படின்னு. அந்த மாதிரி தான் ரட்சிப்பும் கண்ணுக்கு தெரியாது. ஆமென் சொல்லுங்க. ஆண்டவர் உங்களை காப்பாற்றுகிறார், ரட்சிக்கிறார்ன்றது விசுவாசிக்கிறீங்களா? அதை நீங்க பார்த்திருக்கிறீங்களா? பார்த்ததில்லை. ஏன் பார்த்ததில்லை? கண்ணுக்கு தெரியாது. இப்படிதான் அழுகும்போது கிருபை நம்மளை தாங்கி கொள்ளுமாம். ஆமென். எத்தனை பேர் அழுதுருக்கிறீங்க? குழந்தையில இல்லை, குழந்தையில எல்லாமே எல்லாம் அழுவோம். நேற்றுக்கு வரைக்கும் அழுதுட்டு தான் இருந்தேங்கன்னு எத்தனை பேர் சொல்றீங்க? ஆமா, இன்னைக்கும் போய் அழுங்க. ஏன் சொல்றேன்னா, ஆண்டவர் உங்களை தாங்குகிறார். அவர் கிருபை உங்களை தாங்கிக் கொள்ளுகிறது. கண்ணீரெல்லாம் பார்த்து கண்ணீரெல்லாம் துடைப்பவர், என் கண்ணீரெல்லாம் துடைப்பவரே இயேசுவே கிருபையே அவர்தான். யோபின் வேதனை வந்தாலும் அக்கினி நடுவிலே இருந்தாலும் என் தேவன் என்னை கைவிட மாட்டார். நண்பர்கள் விட்டு விலகினாலும் என் கால்கள் தளர்ந்து போனாலும் என் நேசர் என்னை தாங்கி நடத்துவார். இன்னொரு தடவை சொல்றீங்களா? யோபின் வேதனை வந்தாலும் அக்கினி என்னை சூழ்ந்தாலும் என் தேவன் என்னை கைவிட மாட்டார். என் கால்கள் தளர்ந்து போனாலும் என் நண்பர்கள் என்னை வெறுத்தால் நேசர் என்னை தாங்கி நடத்துவார். கிருபை உங்களை தாங்கி நடத்தும். யோபின் வேதனை வந்துச்சா? அவ்வளோலாம் வரல, அதுவே வந்தாலும் சாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோவை தூக்கி அக்கினியில போட்டாங்க. உங்களை யாராவது போட்டிருக்காங்களா? அப்படிலாம் போடல. அக்கினி மாதிரி சூழ்நிலை வந்துச்சு, வந்தாலும் தேவன் என்னை கைவிட மாட்டார். யோபு அதுதான் சொல்றாரு. அவர் எனக்கு செய்யற ரட்சிப்பு என் கண்ணால நான் பார்ப்பேன். என் மீட்பர் உயிரோடு இருக்கிறார், அவரை என் கண்களால் நான் பார்ப்பேன். என் தேவன் என்னை கைவிட மாட்டார். என் கால்கள் தளர்ந்து போனாலும். ஹல்லேலூயா. சில நேரத்தில் நடக்க முடியாம திடீர்னு கால் பிடிச்சிக்கும், வெறுத்துக்கும். ரொம்ப வலி, கால் வலியெல்லாம் ரொம்ப தாங்க முடியாத வலி. அப்படி கால்கள் தளர்ந்து போனாலும், நண்பர்கள் நம்மளை விட்டு போனாலும் என் தேவன் கிருபை என்னை தாங்கி நடத்தும்.
உங்களுக்கு என்னென்ன பலவீனம்லாம் வருதோ அதெல்லாம் நீங்க நினைச்சு சொல்லுங்க. என் கைகள் தளர்ந்து போனாலும், என் பலன் தளர்ந்து போனாலும், என் நம்பிக்கை தளர்ந்து போனாலும், எனக்கு ஸ்ட்ரென்த்தே இல்லாம போனாலும் என் தேவன் என்னை தாங்கி நடத்துவார். யோபின் வேதனையே வந்தாலும் கர்த்தர் என்னை கைவிட மாட்டார். சிங்க குகையில் இருந்தாலும் கர்த்தர் என்னை கைவிட மாட்டார். நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை சொல்லியிருக்கிறார். உங்களை கைவிட மாட்டார். ஆமென். அவருடைய சமாதானத்தின் உடன்படிக்கை உங்களை விட்டு மாறாது. ஸோ இன்றைக்கு உங்களை ரட்சித்திருப்பது, உங்களை காப்பாற்றியிருப்பது என்னன்னா தேவனுடைய கிருபை. சில நேரத்தில் கடவுள் கண்ணுக்கு தெரியாத மாதிரி, கிருபை கண்ணுக்கு தெரியாத மாதிரி, ரட்சிப்பு நம்முடைய கண்களுக்கு தெரியாது. எத்தனை பேர் தான் ஆண்டவர் பாதுகாத்தார் அப்படின்னா, நேற்று போயிட்டு இருந்தாங்க, திடீர்னு ஒரு ஆக்சிடென்ட், ஒருத்தர் வந்து இடிச்சிட்டாங்க, ஆண்டவர் என்னை பாதுகாத்துட்டார். நான் பலவீனமாக படுத்திருந்த மருத்துவமனையிலிருந்து ஆண்டவர் என்னை பாதுகாத்தார், என்னை ரட்சித்தார், காப்பாற்றினார், எங்க கொண்டு வந்து நிறுத்தியிருக்கிறார். இதெல்லாம் உங்களுக்கு தெரிஞ்ச காப்பாற்றப்படுதல், உங்களுக்கு தெரிஞ்ச ரட்சிப்பு. தெரியாத ரட்சிப்பு நிறையா இருக்கு. ஆமென். நேற்று குணா சொல்லிட்டு இருந்தா, ஒரு பஸ் ஆக்சிடென்ட் ஆயிடுச்சுன்னா அப்படின்னா, எங்க திருப்பூர் ஈரோடு பஸ்ஸு. ஏன்பா அப்படின்னு, யாராவது வந்து இடிச்சிட்டாங்களா? இல்லைண்ணா, ஓவர் க்ரௌடு, ஃபுட்போர்டில் ட்ராவல் பண்ணிட்டு இருந்தாங்க. ஓவர்டேக் பண்ணும்போது பேலன்ஸ் மிஸ் ஆகி கவுந்துருச்சு பஸ்ஸு. ரெண்டு காலேஜ் பசங்க ரெண்டு பேருக்கு சேர்த்து போயிட்டாங்க. நிறைய பேர்த்துக்கு அடி. எத்தனை பேர் ஃபுட்போர்டில் ட்ராவல் பண்ணியிருக்கீங்க? பஸ்ஸில் தொங்கிட்டு போயிருக்கீங்களா? என்னைக்காவது உங்கள் பஸ்ஸு கவுந்திருக்கா? கிருபை உங்களை ரட்சிக்கும். கிருபை உங்களை காப்பாற்றும். இதெல்லாம் நம்மளுக்கு தெரியாத ரட்சிப்பு. தெரிஞ்ச ரட்சிப்புனா நம்மளுக்கு நேரடியாக வர பிரச்சனையிலிருந்து காப்பாத்திட்டாரு, ஓகே. தெரியாத உன் கால்கள் பாதம் கல்லில் இடராதபடி தூதர்கள் உங்களை தாங்கிக் கொள்கிறார்கள். கால் போய் எங்கேயாவது இடிச்சிருச்சுன்னா வலிக்கும், ஐயோ இடிச்சிட்டோமே அப்படின்னு நம்மளுக்கு தெரியும். அது இடிக்கிறதுக்கு முன்னாடியே ஒருத்தவங்களை தூக்கிட்டாங்கன்னா தெரியுமா? அதுதான் ரட்சிப்பு. Sometimes that is the salvation which we do not see. Amen. நீங்க நியூஸ் எல்லாம் பார்க்குறீங்க, எத்தனை செய்தி கேட்டாலும் அதெல்லாம் நம்முடைய லைஃப்ல கம்பேர் பண்ணி பார்த்தா நம்மளுக்கும் நடந்திருக்கும் என்னைக்காவது ஒரு நாள். ஆனால் நடக்கலைன்னா கர்த்தருடைய கிருபை உங்களை ரட்சித்திருக்கிறது. விசுவாசத்தை கொண்டு கிருபையினால் நீங்கள் ரட்சிக்கப்பட்டிருக்கிறீர்கள். இது உங்களால உண்டானதல்ல. நீங்க நல்லா பைக்கு கார் ஓட்டுறதுனால நீங்க காப்பாற்றப்படல, அவருடைய கிருபை உங்களை ரட்சித்திருக்கிறது. ஒருவேளை பைக்கில் போய் கீழே விழுந்துமே நம்மளுக்கு ஒன்றும் ஆகலைன்றதுனா கர்த்தர் உங்களை ரட்சித்து அவர் கிருபை உங்களை காப்பாற்றி இருக்கிறது. It's not by your strength, it's the grace and the gift of God. தேவனுடைய ஈவு, கர்த்தருடைய கிருபை உங்களை ரட்சித்திருக்கிறது. ஆமென்.
உங்களுக்கே தெரியாத பல பிரச்சனைகள் இருந்து கிருபை உங்களை காப்பாற்றி இருக்கிறது. அதெல்லாம் நம்ம பரலோகம் போனோடனே ஸ்கிரீன்ல ஆண்டவர் போட்டு காட்டுவார், இதெல்லாம் உன்னை நோக்கி வந்தது, உனக்கு எதிராய் வந்த ஆயுதம் ஒன்றும் வாய்க்கல, கர்த்தருடைய கிருபை உங்களை ரட்சித்தது. உனக்கெதிராய் வரும் ஆயுதம் வாய்க்காதே, உனக்கெதிராய் வரும் ஆயுதம் வாய்க்காதே, உன்னை அழைத்தவர் உண்மை தேவன், அவர் தாசருக்கு நீதியவர். உன்னை அழைத்தவர் உண்மை தேவன், அவர் தாசருக்கு நீதியவர். இந்த வசனம் ஏசாயால ஞாபகம் இருக்கா? 40 வாசிக்கிறீங்களா? 17th verse 16ல இருந்து வாசிங்க. 54 54? சாரி 54 16 17.
கரிநெருப்பை ஊதி தன் கிரியைக்கான ஆயுதத்தை உண்டு பண்ணுகிற கொல்லனையும் நான் சிருஷ்டித்தேன், கெடுத்து நிக்கிரகமாக்குறவனையும் நான் சிருஷ்டித்தேன். உனக்கு விரோதமாய் உருவாக்கப்படும் எந்த ஆயுதமும் வாய்க்காதே போ. உனக்கு விரோதமாய் நியாயத்திலே எழும்பும் எந்த நாவையும் நீ குற்றப்படுத்துவாய். இது கர்த்தருடைய ஊழியக்காரரின் சுதந்திரமும் என்னால் உண்டான அவருடைய நீதியுமாய் இருக்கிறது என்று கர்த்தர் சொல்கிறார்.
ஆயுதத்தை உருவாக்குகிறவனுக்கு பேர் என்னன்னா கொல்லன், ஸ்மித், கொல்லன். அவன் உருவாக்குறவனே நான் தான் உருவாக்கினேன்னு ஆண்டவர் சொல்லிட்டு அடுத்து சொல்றார், அவன் உருவாக்குன ஆயுதம் உனக்கு விரோதமாய் வரும்போது வாய்க்காது. ஏன் ஆண்டவரேனா, அட ஆயுதத்தை தான் அவன் உருவாக்குனான், அவனை நான் தான் உருவாக்குனேன் அப்படின்னு ஆண்டவர் சொல்றார். உங்களுக்கு எதிராய் வருகிற எந்த ஆயுதமும் வாய்க்காம போனதுக்கு காரணம்னா ஆயுதத்தை உருவாக்கினவரையே ஆண்டவர் தான் உருவாக்கி இருக்கிறார். அப்போ உங்க ஆண்டவர் எவ்வளோ பெரியவர். ஆமென். அதுதான். அப்படி பல ஆயுதங்கள் உங்களுக்கு நேராக வந்துச்சு. நான் உணர்ந்தேன், நான் பார்த்தேன். எப்படி பார்த்தேன்னா, நான் உங்களுக்காக சம்டைம்ஸ் ப்ரேயர்லாம் பண்ணுவோம், சம்டைம்ஸ் இல்லை, ப்ரேயர் பண்ணும்போது சில நேரத்தில் உங்கள் மேலே ஒரு அட்டாக் வரதெல்லாம் வந்து சில நேரத்தில் உணர முடியும். அப்போ ஆண்டவர்கிட்ட ஜெபம் பண்ணும்போது ஆண்டவர் சொல்லுவார், ஆயுதம் தானே வருது, ஆயுதத்தை உருவாக்குன ஆளையே நான் தான் உருவாக்குனேன், அதனால் அதெல்லாம் வாய்க்காது. என்னோட லைஃப்பில் நிறையா பார்த்துருக்குறேன். இந்த வசனம்லாம் வந்து பல வருஷங்களுக்கு முன்னாடி என்னை பெரிய ஆயுதத்துக்குள்ளிருந்து என்னை விடுதலை என்னை காப்பாத்துச்சு. அந்த நேரத்தில் எனக்கெல்லாம் நம்பிக்கையே இல்லை. ஆண்டவர் எந்த ஆயுதத்தையும் வாய்க்க செய்யவே இல்லை.
நியாயத்தில் எழும்பும் நாவை நீ குற்றப்படுத்துவாய். அநியாயத்தில் எழும்பும் நாவெல்லாம் கிடையாது, நியாயத்தில் எழும்பும் நாவு. உங்களுக்கு விரோதமா அநியாயமா யாராவது ஏதாவது செஞ்சாங்கன்னா ஓகே சொல்லலாம். அவன் செய்யறது அவனுக்கு நியாயமாக தான் தெரியுது, நியாயமாக தான் நம்மளுக்கே அப்படிதான் தெரியுது, அவங்க சொல்றதெல்லாம் நியாயமாக தான் இருக்கு. ஆனால் நியாயத்தில் உங்களுக்கு விரோதமாக எழும்புற நாவையும் ஆண்டவர் குற்றப்படுத்துவா. இல்லை இல்லை, நீ குற்றப்படுத்துவாய். அவர் கிருபை உங்களை ரட்சிக்கும். உங்களுக்கு விரோதமாய் எழும்பும் ஆயுதம் ஒன்றும் வாய்க்காது. அதற்கு நான் சாட்சி, நீங்களும் சாட்சி. நம்மளுக்கு தெரியலல்ல என்னென்ன பிரச்சனை நம்மளுக்கு நேராக வந்திருக்குன்னு தெரியல. நம்மளுக்கு அப்படிப்பட்ட சூப்பர் பிரெயின் எல்லாம் இல்லை. ஏதோ கண்ணில் பார்க்கறது அதுதான் நம்மளுக்கு பிரச்சனையாக தெரியுது. பின்னாடி நம்மளுக்கு கண் இல்லை, இல்லை தானே, முன்னாடி தானே கண் இருக்கு. திடீர்னு தடுக்கி விழுந்துட்டோன்னா கண் என்ன புடனிலேயே வச்சிருக்கிறேன்னு கேட்பாங்க. யாரை திட்டினீங்க போன வாரத்தில்? கண் என்ன, கண்ணு பிடரிலேயே வச்சிருக்கிற அப்படின்னு. பிடரினா என்ன? கழுத்து, புடனி, பிடரி. பார்த்து நடக்க மாட்டியா? இது தெரியாம தட்டி விழுந்துட்டாங்க. தெரியாம தட்டினதுக்கே இப்படின்னா அப்புறம் நம்ம தெரிஞ்சு தப்பு பண்ணா என்னென்ன பண்ணுவாங்க? இப்படி தெரியாம பல சூழ்நிலைகள்ல இருந்து ஆண்டவர் நம்மளை ரட்சித்திருக்கிறார். கால்கள் தளர்ந்து போகும்போது, என் கால்கள் சறுக்கும் பொழுது அவருடைய கிருபை என்னை தாங்கிக் கொள்ளுகிறது. சறுக்கி இருக்கா உங்க காலு? வார வாரம் சுளுக்கிடுது, சறுக்கிடுது, எங்கேயா ஏதோ ஒன்று பண்ணிக்கிறேன். கால்கள் சறுக்கும் பொழுது அவர் கிருபை என்னை தாங்குகிறது. ஆமென். Such a wonderful grace of லைஃப்ல நம்ம நிறைய பார்க்கல, அதுக்கு கர்த்தருக்கு நன்றி சொல்லுங்க. பஸ் ஆக்சிடென்ட்ல எல்லாம் ஆண்டவர் காப்பாத்தினார். எத்தனை தடவை ஹெல்மெட் போடாமல் வண்டி ஓட்டி இருக்கிறீங்க? இன்னைக்கு வரைக்கும் நிறைய பேர் போடுறதில்ல. ஆனால் ஹெல்மெட் போடாமல் போய் ஆண்டவர் எவ்வளோ பாதுகாத்திருக்கிறார். ஹெல்மெட் போட்டு போயே ஆக்சிடென்ட்டில் நிறைய பேர் மறிச்சிட்டாங்க. ஹெல்மெட் போடாமல் போய் ஆண்டவர் என்னை காப்பாற்றினார்ல, உங்களை காப்பாற்றினார். சர்ச்சுக்கு வந்துட்டு வீட்டுக்கு போகும்போது கார்கார் வந்து இடிச்சானா ஏதாவது ஆச்சா? கிருபை உங்களை பாதுகாத்தது. ஏதாவது ஆயிருக்கும்னு எல்லாரும் பயந்தோம், பயப்பட்டோம். கர்த்தர் கிருபை. இதெல்லாம் நீங்கள் டெய்லி நினச்சி பாருங்க. ஆண்டவருடைய கிருபை உங்களை ரட்சிக்கிறது, ரட்சிக்கும். எத்தனை தடவை நம்மளுக்கு லைஃப்பில் வாகனம் பிரேக் டவுன் ஆயிருக்கு, அதில் அந்த நேரத்துலையும் கிருபை நம்மளை காத்தது. It is the grace that saved you. உங்களை காப்பாற்றினது, ரட்சித்தது கிருபை தான்.
அந்த கிருபை இன்றைக்கும் உங்களை காப்பாற்றும், நாளைக்கும் காப்பாற்றும், இந்த மாதம் முழுவதும் உங்களை காப்பாற்றும், இந்த வருடம் முழுவதும் உங்களை காப்பாற்றும், கடைசி வரை உங்களை காப்பாற்றும். கவலையே படாதீங்க, கர்த்தருடைய கிருபை உங்களை ரட்சிக்கும். இது உங்களால் உண்டானதல்ல, இது அவருடைய ஈவு. நீங்க கேட்டு வாங்கினது கிடையாது கிருபை, இது அவரே உங்களுக்கு கொடுத்த கிஃப்ட், அவரே கொடுத்த பரிசு. இது ஒருவரும் பறித்து கொள்ள முடியாது. கர்த்தர் உங்கள்கிட்ட கொடுத்தது. ஹல்லேலூயா. இது வரைக்கும் உங்களுக்கு தெரியாமலேயே உங்களை காப்பாற்றின அவர் கிருபை இனிமேலும் உங்களை காப்பாற்றும். God's grace is a saving grace. உங்களை ரட்சிக்கும் கிருபை, காப்பாற்றும் கிருபை. கடவுளை நம்பி எனக்கு எதுவுமே நடக்கலேன்னு சொல்லாதீங்க. கடவுளை நம்பினால தான் நமக்கு எதுவுமே நடக்கலை. நம்ம பிள்ளைகளுக்கு நடக்கலை, நம்ம குடும்பத்துக்கு நடக்கலை. என்ன கான்டெக்ட்ல சொல்றேன்னு புரிஞ்சுட்டீங்களா? என்ன அர்த்தத்தில் சொல்றேன்னு? இந்த கடவுளை நம்பி நம்பி என் வாழ்க்கையில ஒண்ணுமே நடக்கலை. கடவுளை நம்பினால தான் உங்க வாழ்க்கையில ஒண்ணுமே நடக்கலை. ஒரு பிரச்சனையும் ஒரு பலவீனமும் ஒரு ஆபத்தும் ஒரு டேஞ்சரும் உங்களுக்கு நடக்கலை. ஏன்னா நீங்க கடவுளை நம்பினால தான். அப்ப நாளைக்கு நீங்க போய் நான் கடவுளை நம்பினால தான் எதுவுமே எனக்கும் என் குடும்பத்திற்கும் பிள்ளைகளுக்கும் சம்பவிக்கவில்லை. நான் அவரை நம்பினேன், இல்ல அவர் கிருபை என்னை காப்பாற்றினது. என் நம்பிக்கையெல்லாம் கொஞ்சம் தான் அவர் மேல, ஆனால் அவர் கிருபை என் மேல அதிகம், தாராளம்.
என்னை காக்கும் தயவே, அணைக்கும் தயவே, எல்லாம் உந்தன் தயவே. என்னை காக்கும் தயவே, அணைக்கும் தயவே, எல்லாம் உந்தன் தயவே. உந்தன் தயவால் நான் வாழ்கிறேன், உந்தன் தயவே என்னை தாங்கிடும். தயவால்.